ஒரே அறையில் இளம் பெண்ணுடன் தங்கியிருந்த ஆறு இளைஞர்கள் போலீஸ் விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல். மத்திய பிரதேச மாநிலம் குவாலியர் மாதவ் நகரில் உள்ள ஓட்டலில் ஒரு பெண்ணுடன் ஆறு இளைஞர்கள் தங்கியிருந்துள்ளனர். அவர்களை பிடித்து விசாரணை செய்ததில் போலீசாருக்கு பல அதிர்ச்சி தரும் தகவல்கள் கிடைத்துள்ளன. கைது செய்யப்பட்ட ஏழு பேரிடமும் கூடுதல் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அபய் ரஜாவத், நித்தேஷ்குமார், தீபக் தாபா, பர்வேஸ் ஆலம், ஸ்வேதா பார்த்தி, ராஜ் கைலாஸ்கர், சுரேஷ் வாசல் உள்ளிட்டோர் போலியான கால்சென்டரை ஓட்டல் அறையில் அமைத்து அதன் மூலமாக அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட வெளிநாட்டவரை பல நாட்களாக ஏமாற்றி பணம் பறித்து வந்துள்ளனர். ஓட்டல் அறைக்குள் நுழைந்த போலீசார் அங்கு நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசியும் laptop, ஹெட்போன்களை மாட்டிக்கொண்டும் வெளிநாட்டவரை ஏமாற்றிக் கொண்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து எட்டு laptop, பதினைந்து செல்போன்கள் மற்றும் பல கேட்ஜெட்டுகளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். பிரபல மென்பொருள் நிறுவனமான பில்கேட்ஸின் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் பணியாளர்கள் என்று கூறிக்கொண்டு அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்தவர்களை இந்த ஏழு பேரும் தொடர்பு கொண்டு பேசியுள்ளனர். வாடிக்கையாளர்கள் என்ற அடிப்படையில் அவர்களிடமிருந்து சேவைக்கான கட்டணத்தை ஏமாற்றி இவர்கள் பெற்று வந்தது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. எளிதில் சிக்காத வகையில் நூதன வழியில் இளைஞர்கள் மோசடி செய்த சம்பவம் மத்திய பிரதேசத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது.